அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய புராணத்தில் ரிலேட்டட் டு லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் கொஷின்ஸ் வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியர்பை ஒரு 65+ கொஷின்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே பெரிய புராணத்தில் வெளியிலேருந்து கேட்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஸோ கேட்டாங்கன்னா பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி கேட்டிருந்தாலும் இதில் இல்லாத கொஷின்ஸாக ஆல்ரெடி நீங்கள் படித்ததாக இருக்கும். அந்தளவுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே Telegram Chennal link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. எதற்காக அப்படின்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கோம். ஸோ ரொம்ப உங்களுக்கு வந்து பயனுள்ள வகையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கம்பராமாயணம், அதுக்கப்புறம் பாரதியார், பாரதிதாசன், அறிஞர் அண்ணா, ஸோ இவங்களை பற்றிலாம் லாஸ்ட்டு 10 இயர்ஸ் கொஷின்ஸ் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருத்தொண்டர் புராணம் எனும் பெரிய புராணத்திற்கு முதன் முதலாக அமைந்தது எது அப்படின்னா திருத்தொண்டர் தொகை. ஏன்னா திருத்தொண்டர் தொகை அப்படின்றத அடிப்படையாக வச்சு தான் என்ன பண்ணுவார் சேக்கிழார், திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பெயர் வைப்பார். ஓகேங்களா? ஸோ அதுதான் என்ன சொல்கிறது, பெரிய புராணம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் அடைஞ்சிருக்கு. அடுத்து பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவா என மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனால் பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா சேக்கிழார். இது லாஸ்ட் டைம் group 4 question. ஓகேங்களா? 2022 group 4 question வந்து இது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா ஆசனத்தில் பூனைகள் அமர்ந்து வித்து விருப்பினுடன் வாசம் நிறை திருநீர் காப்பேந்தி மனந்தலைப்ப இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா பெரிய புராணம். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் என திருவிக்கா கூறுவது எது? பெரிய புராணம். இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறையா டைம் இந்த கொஷினை கேட்டிருக்காங்க. உலகம், உயிர், கடவுள் என மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய புராணம். இல்லை திருவிக்கா எந்த நூலை இந்த மாதிரி குறிப்பிடுறாரு அப்படின்னாலும் பெரிய புராணம் தான். இந்த நூலை, அதாவது பெரிய புராணத்தை உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் என கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் யார்? பெரிய திருவிக்கா தான் கூறியிருந்திருப்பார். தொண்டர் சீர் பரவுபவர் என போற்றப்படுபவர், தொண்டர் சீர் பரவுபவர் அப்படின்னு போற்றப்படுபவர் சேக்கிழார். சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா அருண்மொழித்தேவர். சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழித்தேவர். அளவில்லாசனம் செலவொழிய வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய தன்னழிந்தாய் உருவெளில் பரிவகற்றி இப்பாடல் வரிகள், பரிவகற்றி இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா பெரிய புராணம். அடுத்து உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது அப்படின்னா பெரிய புராணம். இப்போ தான் மேலே பார்த்தோம். இப்படி சொன்னவர் யார்? பெரிய புராணத்தை உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் என கூறியவர் திருவிக்கா. உத்தம சோழ பல்லவர், உத்தம சோழ பல்லவர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா சேக்கிழார். பொங்கும் கடல் கல்மிதப்பிற் போந்தேறும் அவர் பெருமை அங்கணர்தம் புவனத்தில் அறியாதார் யாருளாரோ.
இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா பெரிய புராணம். பெரிய புராணம் எனும் நூலுக்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்ன? திருத்தொண்டர் புராணம். மேலே பார்த்தா இல்லைங்களா? திருத்தொண்டர் தொகையை அடிப்படையாக வைத்து எழுதுனதுனால இவர் என்ன பண்ணிருப்பார்? திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்திருப்பார். இதில் வந்து பாடல்கள் எத்தனை பாடல்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் காட்டும் காவியம் திருவி என திருவிக்கா எக்காவியத்தை கூறியுள்ளார் பெரிய புராணம். ஸோ ஒரே கொஷின் திரும்ப திரும்ப எத்தனை இடத்துல கேட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழித்தேவர், ரைட்டு. பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். ஸோ ரெண்டுமே சரி. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது அப்படின்னா பெரிய புராணம். ஸோ ஒரே கொஷினை திரும்ப திரும்ப எடுத்து வைக்கல, இங்கே பாருங்களேன். இப்போ அதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருந்துச்சா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கொஷின் வந்து மாறி அதாவது அடுத்த திரும்ப திரும்ப அந்த கொஷின் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் பிறந்த தற்போதைய மாவட்டம் எது அப்படின்னா காஞ்சிபுரம். ஓகேங்களா? பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் தற்போதைய பிறந்த மாவட்டம் எது அப்படின்னா காஞ்சிபுரம். திருத்தொண்டர் புராணம் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா பெரிய புராணம். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். அருண்மொழித்தேவரின் இயற்பெயர் உடையவர் யார்? சேக்கிழார். பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கிறது அப்படின்னா சோழ நாட்டோட நீர்வளத்தை வந்து சிறப்பிக்கும். ஏன்னா வந்து பெரிய புராணத்தை இயற்றிய வந்து யார்? அவர் வந்து பார்த்திங்கன்னா உத்தம சோழ பல்லவன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாருல்ல. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஒரு பல்லவ நாட்டை சேர்ந்தவர், காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் தான். பல்லவர்களுக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா சோழ நாடு அடிமைப்பட்டு இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பராந்தக சோழன் அப்படின்றவருக்கு அடுத்து வந்து விஜயாலய சோழன் அவருடைய காலத்தில் தான் என்ன பண்ணுவாங்க, எழுச்சி பெறுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் இதாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடியே கரிகாலன் பராந்தக சோழன், அதுக்கப்புறம் இன்னொரு அதுக்கு முன்னாடி பராந்தக சோழனுக்கு முன்னாடியே தான் கரிகால சோழன், அதாவது முற்காலத்தில் இருந்த சோழருடைய கரிகால சோழன் அப்படின்றவர் தான் கல்லணை கட்டிருப்பார். ஸோ அதை பார்த்து வியந்து அந்த நாட்டின் நீர்வளத்தை பற்றி தான் பெரிய புராணத்தில் யார் சேக்கிழார் வந்து எழுதியிருந்திருப்பார். அபூதி அடிகள் பிறந்த ஊர் எது அப்படின்னா திங்களூர். அபூதியடிகள் பிறந்த ஊர் திங்களூர். திருவிளையாடல் புராணத்தில் வரும் விருத்தப்பாக்கள் 3363. திருவிளையாடல் புராணத்தில் வரும் விருத்தப்பாக்கள் 3363. அடுத்து வந்து திருவிளையாடல் புராணத்திற்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னா நாமு வெங்கடசுவாமி. திருவிளையாடல் புராணத்திற்கு உரை எழுதியவர் யார்? நாமு வெங்கடசுவாமி. திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் யார்? பரஞ்சோதி முனிவர். சூளை என்பது ஒரு வயிற்று நோய். இறையனார் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர். இறையனார் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர் யார்? நக்கீரர். திருவிளையாடல் புராணத்தில் உள்ள கண்டங்களில் பொருந்தாத கண்டத்தின் பெயரினை தேர்ந்தெடுக்க. அப்போ வஞ்சி காண்டம், அதாவது மதுரை காண்டம், கூடாற்று காண்டம், திருவலாய காண்டம் அப்படின்றது வந்து 3 காண்டங்கள். ஆனால் இதில் வந்து வஞ்சி காண்டம் அப்படின்றது பொருந்தும். இதனுடைய பாக்கள் எண்ணிக்கை 3363. ஓகேங்களா? அடுத்தது தமிழுக்கு பொற்கிளி அளித்த படலம் எந்த காண்டத்தில் அமைந்தது? தருமிகிக்கு பொற்கிளி அமைந்த படலம் எந்த காண்டத்தில் உள்ளது? திருவலாய காண்டம்.
இரவினிங் கூழும் அற்றோ என அஃது அற்றே என்ன வெறுவிலான் சலமே முற்ற சாதித்தான் விளைவு நோக்கான். இப்பாடல் வரிகளின் இயற்றிய ஆசிரியர் யார் அப்படின்னா பரஞ்சோதி முனிவர். அடுத்து வந்து அபூதியடிகள் களவு பொய் காமம் சினையை நீக்கிய சினம் ஆகியவற்றை நீக்கியவர். அபூதியடிகள் களவு பொய் காமம் சினம் ஆகியவற்றை நீக்கியவர். மதுரை காண்டம், கூடாற்று காண்டம், திருவலாய காண்டம் என்ற 3 காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணத்தில் உள்ள திருவிளையாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோ? 64. திருவிளையாடல் புராணத்தில் உள்ள கண்டங்கள் வந்து 3 கண்டங்கள். அது எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை தமிழாசிரியராக எவ்வூரில் பணியாற்றினார் அப்படின்னா சாயபுரம். கிறிஸ்தவ கம்பர் என்று போற்றப்படும் எச்.ஏ. கிருஷ்ணர். கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என போற்றப்படும் நூல் எது அப்படின்னா தேம்பவாணி. சுருதி முதல் என்ற சொல்லின் பொருள் யாரை குறிக்கிறது? சுருதி முதல் என்ற சொல்லின் பொருள் யாரை குறிக்கிறது அப்படின்னா இயேசுநாதர். இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தை யார் அப்படின்னா சூசையப்பர். வளன் எனும் பெயரால் அழைக்கப்படுவது சூசை. வளன் எனும் பெயரால் அழைக்கப்பெறுபவர் சூசை. கிறிஸ்தவ சமயத்தின் களஞ்சியம் என போற்றப்படுவது தேம்பவாணி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொருந்தாததை தேர்ந்தெடுக்க மதங்க சூளாமணியை இயற்றியவர் மதங்க சூளாமணியை இயற்றியவர் மலையடிகள். பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்க. ஓகேங்களா. சூசையப்பர் தேம்பவாணியின் பாட்டுடைய தலைவர். ரைட்டு. திருமாமந்திரம் சைவ திருமுறைகளில் 10வது திருமுறையாக உள்ளது. ரைட்டு. சங்கர சுவாமிகள் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர். ரைட்டு. அம்மா மதங்க சூளாமணி இயற்றியவர் மலைமடையடிகள் தவறானது. ஸோ அப்போ மதங்க சூளாமணி இயற்றியவர் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பகைவனிடமும் அன்பு காட்டு என கூறிய நூல் எது? பைபிள். பகைவனிடமும் அன்பு காட்டு என கூறிய நூல் எது? பைபிள். தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையது அப்படின்னா 3 காண்டங்களை உடையது. தேம்பாவணி என்பது கிறிஸ்தவ காப்பியம். ரட்சண யாத்திரம் என்பதன் பொருள் இறைவனை நோக்கி செல்லும் பயணம். கிறிஸ்தவ கம்பர் எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை. ரட்சண யாத்திரம் என்பதன் பொருள் இறைவனை நோக்கி செல்லுதல். கல் மனதையும் கரைய செய்யும் பக்தி பாடல்களின் கல் மனதையும் கரைய செய்யும் பக்தி பாடல்களின் தொகுப்பு என போற்றப்படும் நூல் எனது ரட்சண யாத்திரம். திருவாசகத்தையும் திருவாசகத்திற்கு உருகாதோர் ஒரு வாசகத்துக்கும் உருகாதார் அப்படின்றோம் ஒரு இது இருக்குது இல்லையா. வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எனது தேம்பவாணி. போற்றி திருவகவல், போற்றி திருவகவல் அப்படின்னா யார்? ஹெச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை. பரமார்த்த குரு கதை, பரமார்த்த குரு கதை வந்து வீரமாமுனிவர் எழுதியிருப்பார். முதுமொழி மாலை, முதுமொழி மாலையார் உரும்புலவர் எழுதியிருப்பார். பொன்மதி மாலை அப்படின்றது வேதநாயகம் பிள்ளை அப்படின்றவர் எழுதியிருப்பார். உரும்புலவரின் காலம் 17ஆம் நூற்றாண்டு. உரும்புலவர் 17ஆம் நூற்றாண்டு. உமர்கயம் 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாரசீக கவிஞர். உமர்கயம் பாடல்கள். உமர்கயம் வந்து 11ஆம் நூற்றாண்டிலிருந்து பாரசீகம் கவிஞர்.
ஸோ உமர் கையமும் உரும்புலவரும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவங்க தான். உரும்புலவர் யாருடைய வேண்டுகோளின்படி சீராபுராணத்தை எழுத தொடங்கினார்? அப்துல் காதி மரக்கையார். இவர் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி பகுதியில் ஒரு மன்னராக இருந்தவர். ரூபாயத் என்பது நான்கடி செய்யுள். சீராபுராணத்தை இயற்றியவர் யார்? உரும்புலவர். உரும்புலவர் பாடிய முதுமொழி மாலை. ஸோ அப்போ உரும்புலவர் பாடியவர் முதுமொழி மாலை என்ற நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை 80 பாக்கள். உமரப்புலவர் எட்டயபுரம் கடிகைமுத்து புலவரின் மாணக்கர். ரைட்டு. உரும்புலவரின் மற்றொரு நூல் முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி யார் எழுதுனது? கடியலூர் உத்திரங்கண்ணனார் அப்படின்றவர் எழுதியிருப்பார். ஸோ அப்போ முதல் கூற்று தான் சரி, இரண்டாவது தவறு. கடிகைமுத்து புலவரின் மாணவர் யார் அப்படின்னா கடிகைமுத்து புலவரின் மாணவர் உரும்புலவர். அப்போ உரும்புலவரின் ஆசிரியர் யார்? கடிகைமுத்து புலவர். நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சீராபுராணம். நன்று நன்றென போற்றிய நடந்தது வேங்கை அப்படின்னு சொல்லிட்டு இடம்பெற்றுள்ள நூல் எது? சீராபுராணம். இஸ்மாத் சன்னியாசி என்ற பாரசீக சொல்லுக்கு தூய துறவி அப்படின்னு பொருள். சீராபுராணத்தில் உள்ள மொத்த விருத்தப்பாக்கள் எண்ணிக்கை 5027. சீராபுராணத்தில் உள்ள மொத்த விருத்தப்பாக்கள் எண்ணிக்கை 5027. எல்லாமே நம்ம வந்து வீடியோவாக போட்டிருக்கோம் நம்மளுக்கு. ஃபுல் டீட்டெயில்ஸ் ஸ்கூல் புக்கில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அது ஸ்கூல் புக்கையே நம்ம வந்து கிளாஸாக போட்டிருக்கோம். பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இஸ்லாமிய கம்பர் என்று போற்றப்படுவோர் யார்? உரும்புலவர். இஸ்லாமிய கம்பர் என்று போற்றப்படுவோர் உரும்புலவர். பெரிய புராணத்தில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை வந்து 13. பெரிய புராணத்தில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை 13. சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவன், உத்தம சோழ பல்லவன் என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? அனபாய சோழன் அப்படின்றவர். ஸோ அப்போ சேக்கிழார் வந்து எந்த ஊரை சேர்ந்தவர்? காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். அப்போ சேக்கிழார் உத்தம சோழ பல்லவன் அப்படின்ற பட்டப்பெயர் இருக்குது. ஆனால் அந்த பட்டப்பெயரை கொடுத்தவர் யாருன்னா அனபாய சோழன் அப்படின்றவர் வந்து கொடுத்துருப்பார். ஓகேங்களா? உத்தம சோழ பல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக கொடுத்துருப்பார். திருவிளையாடற் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் எது? திரு ஆலாய படலம். சரி, திரு அளவாய்ப்படலம். திரு அளவாய்ப்படலம். திருவிளையாடல் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் எது அப்படின்னா திரு அளவாய்க்கண்டம். சீராபுராணம் எத்தனை காண்டங்களை உடையது அப்படின்னா 3 காண்டங்கள். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது பெரிய புராணம். ஓகேங்களா? திருவிளையாடல் புராணம் என்றும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா திருவிளையாடல் புராணம் என்னும் நூலை எழுதியவர் பரஞ்சோதி முனிவர். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.